சங்கீத சபாக்களில் மங்களம் பாடுகிற மத்தியமாவதி ராகத்தைப் போல அமைதியாக சிறிய ஒரு புன்முறுவலோடு நம்மை கடந்து செல்கிறவர் யாழ்ப்பாண கல்லூரியின் பெருமை மிகுந்த சங்கீத ஆசிரியை ஜீவா டீச்சர். யாழ்ப்பாண கல்லூரியில் எந்த விழாக்கள் என்றாலும், வட்டுக்கோட்டை சிஎஸ்ஐ திருச்சபையினுடைய எந்த விழாக்கள் என்றாலும் ஜீவா டீச்சருடைய பங்களிப்பு இல்லாமல் நடந்தது கிடையாது. ஸ்ருதியோடு குரல் ஒத்திசைகிற போது இனிமையான சங்கீதம் பிறக்கிறது. அதை போல மாணவர்களோடு ஒத்திசைந்து பயிற்றுவித்தவர் ஜீவா டீச்சர். தென்னிந்திய திருச்சபையின் யாழ்ப்பாண அத்தியட்ச ஆதீனத்தினர் பயன்படுத்துகிற காலத்தால் மறக்க முடியாத பல புகழ்பெற்ற கீர்த்தனை பாடல்களை இன்றும் ஞாபகத்தில் வைத்திருக்கக்கூடியவர் ஜீவா டீச்சர். யாழ்ப்பாண கல்லூரியில் இருந்து ஓய்வு பெற்ற பின் வயது மூப்பின் காரணமாக தற்சமயம் வேலணையில் தன்னுடைய குடும்பத்தினரோடு வசித்து வருகிற ஜீவா டீச்சர் அவர்களை சந்திப்பதற்கு இறைவன் ஒரு வாய்ப்பை தந்தார். வணக்கம் ஜீவா டீச்சர்.
வணக்கம் வணக்கம். ம்
உங்களுக்கும் யாழ்ப்பாண கல்லூரிக்குமான அந்த இனிய தொடர்பினை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
அது ஒரே சதா சேர்ச்சும் பள்ளிக்கூடமும் எனக்கு ஒரே ஒரு வரப்பிரசாதமாக இருந்தது. நல்ல பிள்ளைகள், மாணவர்கள் நல்ல வாய்ப்பாக கிடைத்தார். அதுக்கேற்றபடி அவை இந்த ஆசைகளுக்கு நானும் ஏதோ ஆண்டவர் தந்த அந்த தாளந்தை பாவித்து அவையும் நான் மேடையேற்றி ஏதோ சந்தோஷமாக இருந்தேன்.
எந்த ஆண்டு நீங்கள் கல்லூரியில் இணைந்து கொண்டீர்கள்?
எழுபத்தி ஒன்று ஓராம் ஆண்டு
எழுபத்தி ஓராம் ஆண்டிலிருந்து
ஆண்டு ரெண்டாயிரம் எனக்கு அறுபது வயது வரை விட்டுட்டேன். பேருந்து ரெண்டு வருஷம் இருந்துட்டு வந்துட்டேன். பேருந்து அப்போ எனக்கு குரல் கொஞ்சம் இந்த எனக்கே பிடிக்க இல்லை என்ற குரலை.
ஒரு
அப்போ பார்த்தேன் சரி வராது என்று ம்.
நீங்கள் ஆசிரியையாக இருந்த நேரத்தில் ராஜன் கதிர்காமர் அவர்கள் பிரின்சிபலாக இருந்தார்ல,
ஓ,
அவரை பற்றிய உங்கள் நினைவுகள் என்ன?
அவர் இறைவனோடையே இறைவனை பற்றியும் மற்றது சேர்ச்சில் நான் ஒவ்வொரு ஃபங்க்ஷன்ஸுக்கும் தேவாரங்கள் அதுகள் எல்லாம் பாட வேணும். மற்றது சேர்ச்சைத்தான் அவரும் மேம்பட செய்தார். சேர்ச்சுக்கு குவயர் நாங்கள் இந்த பிள்ளைகள் கொஞ்சம் பேர் நீங்கள் நீங்கள் சேயோன் எல்லாரும் பாடினார். மற்றது அருள்தாஸ் அவரும் நல்ல இது. எனக்கு இப்போ தெரிஞ்ச இது எத்தனையோ பேர் இருந்த பொம்பளை பிள்ளைகள் எல்லாம். இப்போ நினைவு கொஞ்சம் வந்தால் தான் தெரியும்.
எல்லோரையும் கேட்கின்ற அதே வழமையான ஒரு கேள்விதான். இருநூறாவது ஆண்டை யாழ்ப்பாண கல்லூரி வெகு விமர்சையாக கொண்டாடுகிறது. இந்த நேரத்தில் உங்கள் மனநிலை எப்படி இருக்கிறது?
நான் அதில் பங்கு பெற முடியலையேன்ற ஒரு கவலை, வேறு ஒன்றும் இல்லை. எல்லாரும் ஏதோ நினைவில் இருத்தி வச்சிருக்கிறதுக்கே நான் நன்றி கடவுளுக்கு தோத்திரம் சொல்கிறேன். ஏதோ ஆண்டவர் தந்த அந்த தாளந்த பிரயோசனப்படுத்தினபடியால் பிள்ளைகளும் அதை நினைவில் இருந்து வந்து இப்போ நீங்கள் எல்லாம் எடுக்கிற மாதிரி ஏதோ ஆண்டவரே இயேசுவே என்று இருக்கிறேன்.
மகிழ்ச்சி டீச்சர். ராகங்களோடும் ஸ்ருதிப்பட்டியோடும் இனிய மாணவர்களோடும் பரபரப்பாக இருந்த அந்த கல்லூரி வாழ்க்கையிலிருந்து நீங்கள் விடுபட்டு ஓய்வு பெற்றிருக்கிறீர்கள். இந்த நேரத்தில் நான் யாழ்ப்பாண கல்லூரியை எப்படி மிஸ் பண்ணுகிறேன் என்று சொல்லச் சொன்னால் எதை நீங்கள் சொல்வீர்கள்?
ஒவ்வொரு ப்ரைஸ் கிவிங் அதை நான் மறக்க இயலாது. ஏதோ டான்ஸ் ஐட்டத்துக்கு பாட வேணும், அதுக்கு அவருக்கும் ஹெல்ப் பண்ணி டான்ஸ் டீச்சருக்கும் ஹெல்ப் பண்ணி அப்படி அதை ஏதோ வடிவாக்க வேணுமென்ற எண்ணத்தோட டான்ஸ் டீச்சரும் ஒத்துழைப்பா. அதே போல் பிள்ளைகளும் தரமான பிள்ளைகளாக இருந்தபடியால் எல்லா நிகழ்வுகளும் நல்லா நடந்தது. அதை மறக்கவே இல்லாது. ஒவ்வொரு யாழ்ப்பாண கல்லூரி ஃபங்க்ஷன்ஸ், ப்ரைஸ் கிவிங், மற்றது பிரைமரி ஸ்கூல் welcome dance, அதுகள் எல்லாம் ஏதோ பிள்ளைகளும் அதுக்கேற்ற விதமாக காஸ்டியூம்ஸ் எல்லாம் எடுக்கிற எடுத்து அவர்களும் பங்கு பற்றி நல்ல வித விதமாக நடத்தி முடித்தார்கள். அதுகளை மறக்க இயலாது. மற்ற ஈஸ்டர் பஜனை அதுகள் எல்லாம் மற்ற கிறிஸ்மஸ் பஜனை உங்கள் குரல்கள் எல்லாம் ஒலிக்க செய்த
சர்ச் காரியங்களிலும் யாழ்ப்பாண கல்லூரியில் சங்கீத ஆசிரியையாக இருந்தபோது நிறைய மாணவர்களை நான் பாடுவதற்கு தயார்படுத்தினேன் என்கின்ற ஒரு மனநிறைவு, ஒரு சந்தோஷம் உங்களுக்கு இருக்கிறது. இன்றைக்கு யாழ்ப்பாண கல்லூரியின் சங்கீத ஆசிரியராக பதவியில் இருக்கிற ரெவரண்ட் தேவமித்ரன் அவர்களும் உங்களுடைய ஒரு மாணவர் என்று நான் அறிகிறேன். தற்சமயம் நீங்கள் இளைப்பாறி இருந்தாலும் யாழ்ப்பாண கல்லூரி இருநூறாவது விழாவில் நான் பங்கு பெற்றவில்லை என்று ஏதேனும் ஒரு கவலை உங்களுக்கு?
அந்த தருணங்களை பார்க்க முடியலையேன்றது தான் எனக்கு ஆக கவலை. இப்போ எத்தனையோ நிகழ்வுகள் நடக்கிறது, ப்ரைஸ் கிவிங் அதுகள் இன்விடேஷன்ஸ் எல்லாம் வரும். ஆனால் அதில் நான் பங்கு கொள்ள முடியலையே என்ற கவலை ஒழிய மற்றும்படி யாழ்ப்பாண கல்லூரி யாழ்ப்பாண கல்லூரி தான். அதை இனி திறம்பட செய்ய வேண்டியது இப்போ இருக்கிற ஆசிரியர்கள் தங்களுடைய பொறுப்புகளை உணர்ந்து பிள்ளைகளை மேம்படுத்தி வழிகாட்டிகளாக இருக்க வேணும். கடவுள் உதவி செய்யணும்.
ஒரு கல்லூரி என்பது வெறும் கட்டிடங்களின் தொகுப்பு அல்ல, அங்கே இருக்கிற ஆசிரியர்கள்தான் அதை மேம்படுத்துகிறார்கள்.
மேம்படுத்தியோ வரும்
மேம்படுத்தி செல்ல வேண்டும் என்பதுதான் என்னுடைய பிரார்த்தனையாக இருக்கிறது என்று அமைதியாகச் சொல்கிறீர்கள். பழைய மாணவர்கள் பலர் தங்களுடைய கல்லூரியையும் ஆசிரியர்களையும் தேடி வந்ததை நான் பார்த்தேன். இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகும் தாங்கள் படித்த கல்லூரியை தேடி வருகிற ஒரு மனநிலைமை மிகவும் உன்னதமானது. இன்றைய இளம் தலைமுறை மாணவர்களுக்கு உங்களுடைய செய்தி என்ன?
ஆசிரியர்கள் கற்பிப்பதை பிரியத்தோடு விருப்பத்தோடு நீங்கள் ஆர்வமாக கற்று முன்னேற வேண்டும். அப்பதான் நீங்களும் செழித்து கல்லூரியையும் செழிப்பிப்பீங்கள்.
யாழ்ப்பாண கல்லூரி நீடு வாழ வேண்டும் என்று சொல்றீங்க.
ஓ, யாழ்ப்பாண கல்லூரி இன்னும் பல ஆண்டுகள் எல்லாரையும் மேம்படுத்தி எல்லாரையும் வழிகாட்டி இருந்து வளப்படுத்த வேணும் என்று நான் பிரார்த்திக்கிறேன்.
நன்றி ஜீவா டீச்சர்.
நன்றி நன்றி, நீங்கள் வந்ததுக்கு நன்றி.
இந்த நேர்காணலை பார்க்க நேர்கிற நண்பர்களே, வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் எங்களது பழைய ஆசிரியர்களை நினைவில் நிறுத்தி அவர்களை சந்தித்து வாழ்த்துவோம். வயதின் மூப்பினால் ஜீவா டீச்சர் தளர்வடைந்திருக்கலாம். ஆனால் அவருடைய குரலில் இருந்த அந்த உற்சாகமும் இனிமையும் ஸ்ருதி மாறாத அந்த தன்மையும் இன்றும் அப்படியே ஒரு இசையமைப்பாளனாய் என்னால் அவதானிக்க முடிகிறது.
அதனால் புகழ்பெற்ற யாழ்ப்பாண கல்லூரியின் பாடலின் தமிழ் வடிவத்தை மீண்டும் ஒரு முறை அவருடைய குரலிலேயே நான் கேட்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். என் ஆசையை சொன்னவுடன் உற்சாகமானார்கள் ஜீவா டீச்சர்.
கல்வி ஊட்டும் யாழ்ப்பாண கல்லூரி தாயே நீ பல்லாண்டு வாழ்ந்த மக்கு நல்வழி காட்டிடவே. கல்வி ஊட்டும் யாழ்ப்பாண கல்லூரி தாயே நீ பல்லாண்டு வாழ்ந்த மக்கு நல்வழி காட்டிடவே. வாழ்த்திடுவோம் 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 வாழ்த்திடுவோம். உங்கள் எல்லாரையும் வாழ்த்திடுவோம். தங்கராஜா.